Dheeha Dharshan நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய பாரத நாடு கலாச்சாரம், பண்பாடு, மொழி இதுலெல்லாம் சிறந்து விளங்குற ஒரு நாடு, நமக்கு தெரிஞ்ச விஷயம். வெளிநாடுகளுக்கே இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்தது நம்முடைய பாரதம் தான் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு அதே கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மொழியையும் நம்முடைய இளைஞர்கள் வந்து காப்பாற்றுகிறார்களா, இல்ல அவங்க புறக்கணிக்கிறாங்களா? இதை பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து விரிவாக பேசுவதற்காக திரு ராமகிருஷ்ண பிரசாத் அவர்கள், BSNL முன்னாள் அதிகாரி மற்றும் நாளைய பாரதம் இதழோட அட்வைசராகவும் இருக்காங்க. அது தவிர இன்னும் நிறைய ஜானர் அவங்களுக்கு இருக்கு. அவங்க கிட்ட நம்ம இது குறித்து பேசலாம். வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கு.
நான் இப்போ சொன்னபடியே இப்போ முதல் கேள்வி, அத கலாச்சாரம், பண்பாடு, மொழி, இது வந்து சுருக்கமா சொல்லுங்க. இது இளைஞர்கள்கிட்ட, நம்ம இளைஞர்கள்ட்ட இருக்கா இல்லையா?
இந்த கலாச்சாரம், பண்பாடு, மொழி இது மூணுமே வந்து தொன்று தொட்டு நம்ம நாட்டில் பல ஆயிரம் வருஷமா வந்து தொடர்ந்து இருக்கிறதுக்கான காரணம், ஒன்று வீட்டு மூலமா அது வந்தது, இன்னொன்று பள்ளிக்கூடத்தில் வந்தது. இப்படிதான் வந்து காப்பாற்றப்பட்டது. இப்போ இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னா, அதுக்கு வந்து ரூட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா, எங்கேயோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அடுத்த ஜெனரேஷனுக்கு பாஸ் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குல்ல, இந்த கலாச்சாரம், பண்பாடு, மொழி, அதனுடைய விசேஷத்தை அது கட்டாச்சு. அது நமக்கு ரொம்ப ஸ்லோலி சட்டிலா அது கட்டாகி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போய் இப்போ இன்னைக்கு தேதியில வந்திருக்கு. அப்போ இதனுடைய குறைன்னு யார் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வந்து அடுத்த அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த மூணு விஷயத்தையும் நம்ம வந்து எடுத்துன்னு போகல. அதுதான் வந்து முக்கியமான காரணம்.
இடத்துல போகலன்னா இப்ப சுதந்திரத்துக்கு பிறகா இல்ல இப்ப சமீப காலமாகவா?
சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டம், சுதந்திரத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டுத்துலயும் பார்த்தோம் சொன்னா வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே வந்து கட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே கட் ஆயிடுது. அந்த சமயத்திலையும் வந்து வெளிநாட்டினுடைய மோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆங்கிலத்து மேல இருக்கக்கூடிய ஒரு மோகம், நம்ம நாடு ஒன்றும் இல்லை, வெளிநாடு தான் வந்து ரொம்ப பெரியது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இங்கிலீஷ் எஜுகேஷனுடைய தாக்கத்தினால ஏற்பட்ட விஷயம்.
வசதி.
அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா வந்து அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுது. சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னா வந்து அது கல்வி திட்டத்திலேயாவது வந்து நம்மளுடைய பெருமிதத்தை, கலாச்சாரத்தினுடைய பெருமிதத்தை, மொழியினுடைய பெருமிதத்தை அதை வந்து சேர்த்துருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி அது சேர்க்கல.
சரி.
அதனுடைய விளைவா வந்து நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை.
அப்போ இன்னைக்கு வந்து நிலைமை வந்து சரியா இல்ல அப்படிங்கிற சொல்றீங்க.
சரியா இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். ஆக்சுவலி
ம்.
இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து சொல்லக்கூடிய விதத்துல சொன்னோம் அப்படின்னு சொன்னா வந்து கேட்கறதுக்கு தயாரா இருக்கான் இளைஞர்கள்.
ம்.
லேட்டஸ்ட் அதான் ரொம்ப முக்கியம்.
சொல்லக்கூடிய விதத்துல சொல்லல அப்போ.
அதாவது முன்னாடி வந்து ஒரு விதமா சொல்லி கொடுத்தாங்க, பெரியவங்க சொன்னாங்க நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம். இன்னைக்கு அந்த ஸ்டேஜ் போயிடுது.
ம்.
அப்படி சொல்ல முடியாது, நீ கேட்டுன்னு சொன்னா ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கும்ல.
ஆமா.
அப்ப அவங்களுக்கு சொல்லக்கூடிய விதத்துல சொல்லணும். இப்ப லேட்டஸ்ட் உதாரணம் சொல்லணும் பாருங்க, மகாவதார் நரசிம்மா அப்படின்னு படம் வந்தது.
ம். ம்.
ஸோ பொதுவா அந்த நரசிம்மனுடைய அவதாரமோ இல்ல பிரகலாதனுடைய சரித்திரமோ சொன்னோன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு நிறைய பேர் அந்த படத்தை ஏன் பாக்குறாங்க யங்ஸ்டர்ஸ் போயிட்டு வித் ஃபேமிலியோட? ஏன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த உலகம் தனி உலகம், அந்த உலகத்துக்கு என்ன தேவையோ எப்படி சொன்னா அதை வந்து கேட்பாங்களோ அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அவசியம் அந்த படம் போய் பார்த்தா தெரியும் எப்படி வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து அவ்வளவு அட்ராக்ட் ஆயிருக்காங்க.
சோ நம்ம வந்து நீங்க சொன்னபடியே கொடுக்க வேண்டிய விதத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எக்ஸாக்டா.
அதே மாதிரி நான் இப்போ நீங்க சொன்னதுல இருந்தே இன்னொரு விஷயத்தை எடுக்கிறேன், நாட்டுப்பற்று. இன்னைக்கு வெளிநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா நாட்டுப்பற்று அந்த மக்கள் வந்து காமிக்கிறதெல்லாம் பல வடிவங்கள் எல்லாம் பாக்குறோம். கம்பல்சரியா ராணுவத்துல சேர்ந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா,
நம்ம இந்தியால கூட இப்போ நடக்கிற ஆட்சி வந்து இளைஞர்களுக்காக அக்னிவீர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தது. இப்போ இருக்கிற இளைஞர்கிட்ட நம்ம தேசத்து மேல பாசம், பற்று, இந்த நாட்டை நம்ம முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் இருக்கா என்ன?
எனக்கு ரொம்ப பாசிட்டிவா தோணுது, அது வந்து வளர்ந்துட்டு இருக்கு. அது ரொம்ப welcome சைன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
நான் லேட்டஸ்ட் உதாரணம் சொல்லணும் பாருங்க.
ம்.
நம்மளுடைய ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது.
ஆமா.
ஆபரேஷன் சிந்தூர் மே ஃபர்ஸ்ட் வீக்ல. நீ will not imagine, ஜூலைல ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ரெண்டு இளைஞர்கள், அவங்க பிட்ஸ் பிலானி ஹைதராபாத் அந்த யூனிட்ல படிக்கக்கூடியவங்க, ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா வந்து நம்ம இராணுவத்துக்கு இன்னும் கூட வந்து சொபிஸ்டிகேட்டடா வந்து ட்ரோன்ஸ் தேவை ஃபைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி 300 கிலோமீட்டர் ஸ்பீடுல வந்து போறதுல ட்ரோன்ஸ் தயார் பண்ணி அவங்க அது போய் பாம் போட முடியும்.
ம்.
அந்த ட்ரோன்ஸ் வந்து யூஸ்வலா இருக்கக்கூடிய அந்த ரேடார் இருக்கும்ல, அது கண்டுபிடிச்சிடும். பொதுவா அந்த ரேடார் கண்டுபிடிக்க முடியாத ட்ரோன்ஸ் தயார் பண்ணிருக்காங்க.
ஓ!
கண்டுபிடிச்சு இன்னைக்கு வந்து ராணுவம் வந்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சாச்சு அவங்களுக்கு.
ஆமாமா. கரெக்ட்.
இந்த ஸ்பிரிட் தான் ஸ்பிரிட். ஸோ இப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இளைஞர் ஹர்ஷவர்தன் ஜாலான்னு சொல்லக்கூடிய ஒரு 13 வயசு பையன், குஜராத் சேர்ந்த பையன், நம்மளுடைய இராணுவமும் போலீஸும் வந்து குறிப்பா வந்து நக்சலைட் ஏரியால இந்த கண்ணி வெடி வெடிச்சு நிறைய பேர் இறந்து போறதை பார்த்துட்டு he felt, நான் எதனா யோசிக்கணும் இதுக்காக, அதை டிடெக்ட் பண்றதுக்காக ட்ரோன்ஸ் கண்டுபிடிச்சிருக்கான்.
ம். ம்.
13 years boy.
O!
So 14 இயர்ஸ்ல குஜராத் கவர்மெண்டோட 5 crores agreement sign பண்ணி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருக்கான்.
எவ்வளவு பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல கூட அந்த ராணுவ வீரர்கள் வந்து போரிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு சின்ன பையன், குட்டி பையன், அவங்களுக்கு தேவையான பிஸ்கட்டு, அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு கொடுத்தது பெரிய வைரலாய் அவன் தான் ராணுவ மேஜரே அந்த பையனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு சின்ன அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க.
எஸ்,
ஸோ நீங்க சொல்றபடி பார்த்தா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இளைஞர்கள் மத்தியில நாட்டுப்பற்று வளர்ந்துகிட்டே வருது.
அவசியம்.
ஆனா இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது இவங்க இந்த மொபைல் போன்ல, இந்த ரீல்ஸ்ல, அத மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அடிக்டா இருக்கிறது தானே நம்ம அதிகமா பார்த்துட்டு வரோம்.
அதாவது நமக்கு கேட்கக்கூடிய விஷயமோ பார்க்கக்கூடிய விஷயமோ இல்லை வந்து படிக்கக்கூடிய விஷயமோ இது நெகட்டிவா வந்து பம்பார்ட் பண்றாங்க
ஓ!
பல சந்தர்ப்பத்துல. நம்ம அதான் பார்க்கணும். அது சினிமாவில் இருக்கலாம், இல்லை வந்து நீங்க சொல்லக்கூடிய மொபைல்ல வரக்கூடிய விஷயமா இருக்கலாம். அதனுடைய விளைவா என்ன ஆகுதுன்னு சொன்னா வந்து ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் வந்து உருவாருது, மென்டாலிட்டி. ஆனா சமுதாயத்துல இன்னும் நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதை வந்து பெருசா ப்ரொஜெக்டே பண்ண மாட்டேன்றாங்களே.
Kind of example.
உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க கலாச்சார ரீதியா சொன்னீங்க. கலாச்சார ரீதியா இந்த விஷயத்தை எடுத்துன்னு போறதுக்கான எங்கெல்லாம் முயற்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி செய்தி தெரியுமா?
கண்டிப்பா யாருக்கும் தெரியாது. யாரும் சொல்றது இல்லையே.
தெரியாது. இல்ல இருக்குன்ற நான் உதாரணம் சொல்றேன்.
ஆ.
பெங்களூர்ல ஒரு பாட்டி,
ம்.
84 இயர்ஸ், ஒரு டீச்சர், ரிட்டையர் ஆயிட்டாங்க பாட்டி. அவங்க வந்து அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்காக வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்து அவங்களுடைய பொண்ணு இதை வந்து ஸ்கேல் அப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இதை நெட்டு மூலமா யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கேட்கறதுக்கு முயற்சி எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி இன்னைக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. 10,000க்கு மேல ஸ்டூடெண்ட்ஸ், 10 வயசு, 11 வயசு, 12 வயசுல இருக்கக்கூடிய குழந்தைங்க அவங்க கதை சொல்றது கேட்கறதுக்காக அவ்வளோ ஆரமா வார வாரம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
அந்த செய்தி
இந்த செய்தி யாருக்கு தெரியும்?
அவங்க ஒரு அவார்டு கூட வாங்குனாங்கல்ல?
அதுல வந்து சரளா மாமின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அம்மா. ஸோ இப்படி பாசிட்டிவான பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த செய்திகள் எடுத்துன்னு போகணும்னு சொன்னா வந்து இயற்கையா அப்ப என்ன ஆகும், அவங்க மனசுலயும் நான் வந்து கனெக்ட் ஆயிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும்.
ஆனா ஒரு பத்திரிகையோ, ஒரு ஊடகமோ, செய்தி ஊடகமோ நீங்க எடுத்தீங்கன்னா, இந்த பாசிட்டிவான விஷயம் அதுல வருது. ஆனா 1% 2% இது இருக்குது. மிச்சம் 98 நெகட்டிவா அரசியல் இந்த மாதிரி இருக்கும் பொழுது, அவங்க எது அதிகமா பாக்குறாங்களோ அதுதானே அவங்க சிந்தனைக்குள்ள நிறைய இருக்கும்.
அப்போ நம்ம தான் எஃபோர்ட் எடுக்கணும் இந்த பாசிட்டிவான விஷயங்கள். இப்போ உதாரணத்துக்கு உங்க சேனல் மூலமா பாசிட்டிவான விஷயங்கள் எவ்வளவு அதிகமாக சொல்லுறீங்களோ நேச்சுரலாக அப்போ என்ன ஆகும்னா அந்த ட்ரெண்ட் கிரியேட் ஆகும்.
ம்.
It maybe first வந்து ஆரம்பத்தில் வந்து நீங்க தான் ஆரம்பிக்கலாம். ஆனா அந்த ட்ரெண்ட் உருவாச்சு அப்படின்னு சொன்னா வந்து அப்போ என்ன ஆகும், ஓ இது கூட வந்து மக்களுக்கு டேஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி போறதுக்கான
ஒரு விஷயத்த கையில எடுக்கலாம்.
விஷயம். நான் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்றேன். அதுல வந்து நியூஸ் வீக்னு சொல்லி பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை. அந்த நியூஸ் வீக்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து முழுக்க முழுக்க எப்பவுமே நெகட்டிவான விஷயங்கள் தான். ரேப்பு, வைலன்ஸு, அப்படி எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அதுதான் ஹைலைட் பண்ணுவோம். கவர் பேஜே வந்து வார வாரம் வந்து அதுதான் இருக்கும். அவ்வளோ சென்சேஷன் ஆக்கிடுவாங்க அந்த செய்தி முழுக்க வந்து. ஒரு வாட்டி எடிட்டோரியல் டீம்ல என்ன முடிவு பண்ணாங்கன்னு சொன்னா வந்து கொஞ்சம் வித்தியாசமா பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவங்க டிசைட் பண்ணி டெய்லி ஹீரோஸ் அப்படின்ற ஒரு தலைப்புல கவர் ஸ்டோரி பண்ணணும், சாதாரண மக்கள் எப்படிலாம் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட்டர்ஸ் அனுப்பிச்சு அவங்கள இருந்து ரிப்போர்ட்ஸ் எடுத்து வர சொன்னாங்க.
ம். ம்.
டு their surprise, அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் சாதாரண மக்கள் அன்றாட வாழ்க்கையில் செஞ்சிட்டு இருக்காங்க.
செய்யறாங்க.
இந்த செய்தி முழுக்க கலெக்ட் பண்ணி அவங்க வந்து கவர் ஸ்டோரி பண்ணி போட்டாங்க. அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம், பீப்புள் கிட்ட இருந்து அவ்வளோ அற்புதமான ரெஸ்பான்ஸ், ரொம்ப அருமையா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி.
ரெஸ்பான்ஸ்.
அதுல தலையங்கத்துல வந்து அவர் என்ன எழுதுறாருன்னு சொன்னா, அந்த எடிட்டர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்து நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கோம் சொல்லி பார்க்க ஆரம்பிச்சோம். அப்பதான் எங்களுக்கே வந்து தோணுச்சு சமுதாயத்துல நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு. First time we discover.
ம். Okay. Editor எழுதுறாரு. அது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் இல்லையா?
இல்ல
அப்ப நம்ம நீங்க சொல்றபடியே இன்னைக்கு மீடியாலயும் சரி, சாயங்காலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் சீரியல் அப்படிங்கிற பேர்ல சொல்றது எல்லாமே நெகட்டிவான ஒரு விஷயங்கள்.
எக்ஸாக்டா
நம்ம வீட்டுல இருக்கிற இளைஞர்களை தவிர பெரியவங்களும் அதுல உட்காந்துக்கிட்டு அதுல டிஸ்கஸ் பண்ற அளவு, ஒரு ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியில்லாம படுத்திருந்தா கூட அந்த கதை என்னன்னு கேக்குறாங்க. வெளியூர்ல டிராவல் பண்ணா போனை போட்டு கேக்குறாங்க. அந்த சீரியல் பார்க்க விடல அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்களுக்கும் அப்பாவுக்கும் அம்மா கடையில சண்டை நடக்குது, ரிமோட் அடிச்சுக்கிறாங்க, வீட்டுல அடிச்சுக்கிறாங்க, சாப்பாடு தட்டு பறக்குது.
எக்ஸாக்ட்.
இதையெல்லாம் எப்படி மாற்றுறது?
உதாரணத்துக்கு தேசபக்தின்னு சொன்னீங்க இருக்கான்னு சொல்லிட்டு கொடுக்குற சமயத்துல கொடுத்தோம் சொன்னா வந்து கேட்கறதுக்கு இன்னைக்கு ரெடியா இருக்காங்க.
ம்.
ஆனா கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை நம்ம.
ம். ம்.
அதுதான் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். இது ஏன் நம்ம தயாரா இல்லை?
நம்ம தயாரா இல்ல. ம்.
உதாரணத்துக்கு வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி விவேகானந்தருடைய 150வது ஜெயந்தி நடந்தது. அந்த சமயத்துல நாளைய பாரதம் மூலமா ஸ்டூடெண்ட் ஏஜ்ல இருக்கக்கூடிய 18ல இருந்து 22 வயசுல இருக்கக்கூடியவங்களை ட்ரெயின் பண்ணி கல்லூரிகளில் போய் பேசணும், ஸ்கூல்ல போய் பேசணும்.
ம். ம்.
நம்ம நாட்டினுடைய பெருமிதம் சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கை, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணி பேசணும்னு சொல்லி காலேஜஸ்ல போய் இவங்க அப்ரோச் பண்ணா பிரின்சிபல் சொன்னாரு, டைம் கொடுக்குறோம் உங்களுக்கு, ஆனா வந்து 5 நிமிஷம்.
ஏன்னா அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அந்த பொறுமையெல்லாம் இருக்காது.
ம்.
மேக்ஸிமம் 10 மினிட்ஸ், அதுக்கப்புறம் உத்தரவாதம் இல்லை.
ஓகே.
ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து என்ன வரும்னு சொல்லிட்டு தெரியாது.
ம்.
அதனால வார்ன் பண்ணி அவங்க அமிச்சாங்க. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸை போய் பேசுறதுக்காக ஆரம்பிச்சு 30லேருந்து 40 நிமிஷம் பேசினாங்க. நாட்டினுடைய என்னெல்லாம் வந்து பெருமிதமான விஷயங்கள் இருக்கு, குளோரியஸ் பாஸ்ட்டை பத்தி, சுவாமி விவேகானந்தரோட லைஃப் பத்தி. Pin drop silence. பிரின்சிபால்ஸ்க்கெல்லாம் அப்படியே ஆச்சரியம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸா வந்து கேட்கறாங்க இது மாதிரி எல்லாம், இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இல்லாதவங்க. முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யார் போய் பேசினாங்களோ அவங்களாம் சுற்றி ஸ்டூடெண்ட்ஸ், சார் இந்த விஷயங்கள்லாம் வந்து இது மட்டும் எங்களுக்கு யாருமே பேசினதே கிடையாது சார், எங்கேருந்து கிடைக்கும் சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க.
சொல்லு. ஸோ நம்ம வந்து கொடுக்க வேண்டிய விஷயத்தையே சரியா கொடுத்தா பிள்ளைங்களும் சரியா அதை வந்து உட்கிரகிச்சுக்கிட்டு அதை எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதுதான் உண்மை.
எக்ஸாக்டா
ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனா இந்த நீங்க சொல்ற எல்லாம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எல்லாமே இப்ப நெகட்டிவா போயிட்டு இருக்கு, பேசுறவங்க எல்லாருமே நெகட்டிவாவே பேசிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது நம்ம எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் பாசிட்டிவான விஷயத்தை நம்ம எடுத்துக்கும் போது அதை சொல்லும் பொழுது பாசிட்டிவிட்டியே நடக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்னு, நான் என்னோட கேள்விகள்லாம் நெகட்டிவாவே இருக்குதுன்னு நீங்க என்ன தப்பா எடுத்துக்க வேணாம்.
போய் சொல்லலாம்.
ஏன்னா நெகட்டிவா நம்ம வந்து பாசிட்டிவா மாத்திக்கலாம். இப்போ இருக்கிற பெற்றோர்கள்ட்டையும் சரி, பெரியவங்க கிட்டயும் சரி, டீச்சர்ஸ் கிட்டயும் சரி, இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து யாரையுமே மதிக்கிறது இல்ல. அன்னைக்கு கூட ஒரு டீச்சர் வந்து இங்க வந்திருந்தாங்க. நான் வந்து ஷேர் ஆட்டோல வரேன், நான் வந்து 10th பாடம் எடுக்கிறேன், நான் படிச்சு ஒரு பையன் அந்த சீட்ல உட்காந்துருக்கேன், என்னை பார்த்த உடனே அப்படியே திரும்பி உட்காந்துருக்கிறான். நீ எனக்கு இடம் கொடுக்க வேணாம், ஒரு ஹாய் இல்லைன்னா ஒரு வணக்கம், ஒரு பேசிக் டிசிப்ளினே இப்ப இருக்கிற பிள்ளைங்கிட்ட இல்ல. அதே மாதிரிதான் பெற்றோர்கள் கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்ல. அதாவது வாடா போடா நீ இப்ப வா போ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிள்ளைங்க பேசுறது ஆயிடுச்சு. அந்த பிள்ளைங்க கிட்ட இந்த ஒழுக்கத்தை எப்படி நம்ம கொண்டு வருது?
உதாரணத்துக்கு சில ஜார்கன்ஸ் என்ன பயன்படுத்துறாங்க, பெருசு வீட்டில் அப்பாவோ இல்லை வந்து அப்படிதானே பயன்படுத்துறாங்க.
ம். ம். பெருசு
இது எங்கேருந்து வந்தது இந்த ஜார்கன்ஸ்?
அப்பா அம்மா சொல்றதுதான்.
இல்லை இல்லை, பெருசுன்னு சொன்னா நான் வந்து ஒரு ஸ்லாங்ல சொல்லுவாங்க, அந்த ஸ்லாங்ல அது எங்கேருந்து வந்தது?
ஓகே.
படத்துலேருந்து வந்தது. ஸோ படத்துலேருந்து பிடிச்சிக்கிறாங்க.
படத்துல இருந்து
ரெஸ்பெக்டோ மற்ற விஷயங்களோ அந்த அந்த ஜார்கன்ஸ்லாம் வந்து இவங்க எங்கேருந்து பிடிச்சிக்கிறாங்கன்னு சொன்னா வந்து அந்த சீரியல் மூலமாவோ இல்லை வந்து படத்து மூலமா பிடிச்சிக்கிறாங்க. அது வந்து ஃபேஷன் ஆக்கிடுறாங்க.
ஓ.
புரியுதா? அப்போ என்னன்னு சொன்னா கண்டென்ட் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்பதான் அது கேட்ச் பண்ணிப்பாங்க அவங்கள பொறுத்த மட்டும் இல்லையா? respect குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா வந்து இது ரெண்டு விஷயத்துல பார்க்கணும். ஒண்ணு என்னன்னு சொன்னா வந்து முன்னாடி வந்து ஏஜ் அப்படின்னு சொன்னா respect கொடுக்கணும், அந்த காலம் போயிடுச்சு.
ம்.
நீங்க எதிர்பார்க்க முடியாது.
ஆமா.
இப்போ respect எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொன்னா வந்து உங்களுடைய ஸ்டேச்சர் வந்து உயர்ந்ததா இருந்தா respect கிடைக்கும்.
ஓ!
நீங்க வந்து வயசுலயோ இல்ல நான் டீச்சரோ இருக்கிறதுனால என்ன respect பண்ணுன்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது.
கூடாது. கூடாது.
Yes, that days have gone. Classic example இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. சாந்தம்மான்னு சொல்லி ஆந்திரால வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில், ஆந்திரா யூனிவர்சிட்டியில் 30 வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணி 60 வயசுல ரிட்டையர் ஆயிட்டாங்க.
ம்.
Now she is 95. 60 இயர்ஸ்க்கு அப்புறம் கூட வந்து for the last 35 years அவங்க யூனிவர்சிட்டியில் வந்து ஃப்ரீயாக ஆனரரியாக போய் சொல்லிக் கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. Travelling 60 miles.
ம்.
நீக்கு மின் கீழே வந்து என்னன்னு சொன்னால் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம்.
ஓ!
ஸோ வாக்கிங் ஸ்டிக்கோடு தான் போகிறாங்க, travelling 60 miles per day. அவங்க கிளாஸ் போனீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டு தான் அடிப்பாங்க, ரொம்ப இயற்கையாக இருக்கும்.
ஆமா.
ஆனால் நீங்கள் அந்த அம்மா போனாங்கன்னு சொன்னால் வந்து இன்வேரியபிளி ஒரு பையன் கூட கட் பண்ண மாட்டான் காலேஜை. Physics lecturer,
அவங்களுக்கு குடுக்குற மரியாதை.
Because அவங்க ஸ்டேச்சர் அந்த வயசுலயும் வந்து ஈடுபாடோட சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கண் எதிர்க்க பார்த்துருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா வந்து கண்டிப்பா respect கொடுக்குறாங்க. அப்போ டீச்சர்ஸ் கிட்ட கூட வந்து என்னன்னு சொன்னா வந்து அவங்களுடைய தன்மையை உயர்த்திக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்கணும். அப்போ respect கிடைக்கும். பேரண்ட்ஸ் கிட்ட கூட வந்து respect எப்போ வரும் அப்படின்னு சொன்னா வந்து ஒண்ணு வெறும் கம்ஃபர்ட்ஸ் கொடுத்தா மாத்திரம் போராது. கம்ஃபர்ட்ஸ் கொடுத்துருவோம் ஸ்டூடெண்ட்ஸ் பசங்களுக்கு, அது ரொம்ப ஈஸி.
ம். ஆமா.
பணம் இன்னைக்கு இருக்கு, கம்ஃபர்ட்ஸ் கொடுத்துட முடியும்.
இருக்கு. அதான்.
ஆனா உண்மையிலேயே வந்து லவ் அண்ட் அஃபெக்ஷன் கொடுத்துருக்கோமா, அதுக்கு நேரம் கொடுத்துருக்கோமா, செலவு பண்றோமா வீட்டுல, அது கொடுத்தோம்னு சொன்னா வந்து அந்த ரெஸ்பெக்டபிலிட்டி வேறு உயரும். அதுதான் வழி.
லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கிற டைம்ல குடுக்குறாங்க. அவங்களுக்கும் இப்ப இன்னைக்கு இருக்கிற எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்ல 2 பேருமே வேலைக்கு செய்ய வேண்டிய போக வேண்டிய நிர்பந்தத்துல கொஞ்சம் குறைபாடு இருக்கலாம்.
எஸ்,
இருந்தாலும் இன்னைக்கு நம்ம நெறைய ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது கொஞ்சம் ரொம்ப பரிதாபமான நிலையில தானே இருக்கு. அதானே உண்மை.
இல்லை இன்னைக்கு லவ் அண்ட் அஃபெக்ஷன் கொடுக்குறாங்க. நான் சொல்றது எப்படின்னு சொன்னா வந்து உதாரணத்துக்கு டைம் ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க.
ஆமா.
ஏன்னா ரெண்டு பேருமே போக வேண்டிய சூழ்நிலை வந்தாங்கன்னு சொன்னா இல்லை. ஆனா கொடுக்கக்கூடிய நேரம் வந்து குவாலிட்டேட்டிவா கொடுக்குறாங்களா?
1 மணி நேரம் குடுத்தாலும் அத வந்து
எஸ், அவங்களுக்காகவே கொடுக்கணும் எக்ஸ்க்ளூசிவ்ல. அவங்களுடைய உலகம் என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அதுல வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு கேம் வந்து விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா வந்து அந்த கேம் பத்தி நமக்கு தெரியுமா? அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கா, நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்கோமா? நம்மளும் சேர்த்து ரசிச்சிருக்கோமா?
இல்ல.
அந்த உலகத்துக்கே நம்ம போகாதனுடைய நிலைமைனால அப்ப எப்படி வந்து கெயின் பண்ணுவாங்க respect வந்து? அது ரொம்ப முக்கியமான அம்சம் தோணுது.
என்ன நேயர்களே, பண்பாடு, கலாச்சாரம், மொழி இதெல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வருது. அது மட்டும் இல்ல, நாட்டுப்பற்று, தேசத்து மேன்மையில பற்றும் உயர்ந்துகிட்டே வருது. பெற்றோர்களையும் பெரியவங்களையும் ஆசிரியர்களையும் பிள்ளைங்க வந்து நம்ம எப்படி அவங்கள வந்து எடுத்துட்டு வரோமோ அதுபடிதான் அவங்க வந்து நடத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்த எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாவே நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இது குறித்து மேலும் பல விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Dheeha Dharshan சேனலுடன்.